கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் காலை நேர தியானமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரூத்துடைய புத்தகம் 2ஆம் அதிகாரம் 12வது வசனம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய செட்டைகளின் கீழே யாரெல்லாம் அடைக்கலமாக வருகிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் நிறைவான பலனை கர்த்தர் கொடுப்பார். அவருடைய செட்டைகளின் கீழாக அடைக்கலமாய் வருவது அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்து கொண்டு விசுவாசத்தோடு கர்த்தரிடத்திலே வருகிறது. இது தேவனோடு உள்ள, இயேசுவோடு உள்ள, பரிசுத்த ஆவியானவரோடு உள்ள உள்ளான ஐக்கியத்தை குறிக்கிறதா இருக்கிறது. நாம் ஜென்ம சுபாவத்திலே காணப்பட்ட நம்மை இயேசு கிறிஸ்துவுடைய சொந்த இரத்தத்தினாலே கழுவி அவருடைய குமாரர்களும் குமாரத்திகளுமாய் மாற்றிவிட்டார். இனி நாம் இந்த உலகத்துக்கு சொந்தமானவர்கள் அல்ல, பரம கானான் தேசத்துக்கு சொந்தமானவர்கள். நாம் நம்முடைய ஒரு காலத்தில் நம்முடைய தெய்வங்களாய் இருந்தவைகளை அதையெல்லாம் விட்டுவிட்டு உண்மையான மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்து வந்திருக்கிறோம். அதன் நிமித்தமாக ஒரு ஆசீர்வாதம் கடந்து வருகிறது. போவாஸ் ரூத்தை ஆசீர்வதித்த மாதிரி உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை நம்பி வரும்பொழுது நாம் எதையெல்லாம் இழந்தோம் என்று சொல்கிறோமோ அவைகளை பல மடங்கு கர்த்தர் திருப்பி தருகிறார். நமக்கு நிறைவான ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறது, நிறைவான பலன் கிடைக்கிறது. நாம் கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மை இஸ்ரவேலின் கர்த்தருடைய சட்டிகள் கீழாக அடைக்கலமாய் வந்தவர்கள் என்று சொல்லத்தகும். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான் என்ற ஒரு பாடல் ஆதி நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் நமக்கு நிறைவான ஆசீர்வாதமாய் இருக்கிறது. கிருபை கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன்.